சுவாமி ஆலயம், ருத்ரகேஸ்வரர், மறுபிறவி இல்லாத சிவன் ஆலயம், தேப்பெருமநல்லூர். இக்கோயிலின் கோபுர தோற்றம். இந்த கோயிலை வந்து வணங்கிட்டா ஒரு முறை அவங்களுக்கு மறுபிறவியே கிடையாது. இந்த வாழ்க்கையில் இனி ஒரு ஜென்மம் வேணான்னு சொல்கிறவங்க இக்கோயிலுக்கு வந்து ஒரு முறை தரிசனம் செய்தால் மறுபிறவியே கிடையாது. இது ஐதீகத்தில் நடந்துகிட்ருக்கு.
இருமா, இப்பதான் உள்ள போறோம், வரும்போது தான்.
இங்கே வரும் பக்தர்கள் அனைவருமே எனக்கு இந்த வாழ்க்கையே போதும், இனி ஒரு பிறவி தேவையில்லைன்னு சொல்லி தான் வேண்டிட்டு போகிறாங்க. மறுபிறவி வேணாம் அப்படின்ற நிறைய ஆன்மீக பக்தர்கள் இக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்கிறாங்க. இங்கே சிவபெருமான் நல்ல காட்சி கொடுக்குறாரு. அதே மாதிரி நோயற்ற வாழ்வு, குறைவில்லா செல்வம், எல்லா புகழும் இக்கோயிலுக்கு வந்து சென்றால் கட்டாயம் நல்லது நடக்குது. ஒரு முறை ஆன்மீக பக்தர்கள்லாம் வந்து இங்கே வந்து ஐயனை வந்து மனதார வேண்டி செல்லுங்கள். இங்கே வந்து இறைவனை முன்னோக்கி விளக்கெல்லாம் ஏற்றி மனசார வழிபட்டால் மறுபிறவியே கிடையாதான். ஐதீகத்திலே ஓலைச்சுவடியிலே எழுதி வச்சுருக்காங்க. அதனால் ஒரு முறை சிவனடியார்கள்லாம் கோயிலுக்கு வந்து
ஏற்றுட்டா என்ன ஏற்றுக்கவே இல்லையா? ஒன்று ஏற்றுட்டு ஒன்று சைடில் எது சூடு வச்சுக்கிறாங்க நம்ம விளக்குக்கு அதெல்லாம்.
ஒரு முறை இந்த கொடி கம்பத்தையும் மனதார வேண்டிக்குங்க. வேண்டிட்டு அப்படியே உள்ளே போனால் நந்தி பகவான் வீற்றிருப்பார். அதுக்கு அடுத்தாப்புல
என்ன பண்ணுற? எவ்வளோ பேசுகிறேன், எவ்வளோ நேரம் ஆச்சு?
சுவாமி அம்பாள் இருவருமே கைலாய ரத காட்சி அதாவது கர்ப்பகிரகத்தை தேர் இழுக்கும் மாதிரி எந்த கோவிலும் அமைந்திருக்காது.
வர
இங்க கர்ப்பகிரகத்தை தேர் இழுக்கிற மாதிரி அம்பாள் இந்த கோவில பண்றா. மறுபிறவி இல்லாதவங்க தான் இந்த சுவாமியை தரிசனமே செய்ய வரலாம். அகத்தியராலேயே தரிசனம் பண்ண முடியாம போனார். அவரே முதல் பிறவியில சுவாமியை தரிசனம் பண்ண முடியாம இந்த அம்பிகை நாயகி
நாகதோஷத்திற்கு இங்கே பரிகாரம் செய்கிறாங்க. திருமண தோஷம், பிள்ளை இல்லா பாக்கியம் அனைத்துக்குமே இங்கே வந்து சிறப்பான ஒரு யாகம் நடத்தி வரும் பக்தர்களுக்கு மன நிறைவோடு ஆசி வழங்குறாங்க.
ருத்ராட்சத்தினாலே ஆரம்பம்.